நான் எங்க உதயநிதியை பாராட்டுறேன்? ஏதோ அவர் புள்ள முதலமைச்சர் ஆயிட்டாரு, அதை பாராட்டினா நமக்கு திரும்பவும் கேபினட் கிடைக்கும்னா அதெல்லாம் நான் பார்த்துட்டே இருக்கிறேன். எதற்காக சொல்லுகிறேன் என்றால், நான் முப்பத்தொரு வயசுல நாடாளுமன்ற உறுப்பினர், முப்பத்தி மூணு வயசுல துணை அமைச்சர் ஒன்றிய அரசு, அப்புறம் முப்பத்தி ஆறு வயசுல கேபினட் மினிஸ்டர், அப்புறம் டூ ஜி, அப்புறம் ஜெயிலுக்கு போய் ஜெயிலுக்கு போட்டவொடனே குத்திட்டு வெளியே வந்துட்டேன். என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, எனக்கு ஒன்றும் வேண்டாம். நான் ஏன் உதயநிதியை நான் சுமக்க தயாராக இருக்கிறேன்? இப்படி ஒரு கொள்கை தலைவர், எப்படிப்பட்ட கொள்கை தலைவர்? நீ என்ன வேணாலும் பண்ணு, இஸ்லாத்தை இஸ்லாமியர்களை கிறிஸ்தவர்களை இந்துக்களை பிரித்து நீ அரசியல் செய்வதை நான் விரும்ப மாட்டேன். இந்த தேசத்தை துண்டாடலாம், ஆனால் தமிழ்நாட்டை நீ ஒன்றும் பண்ண முடியாது. அவர் இன்னும் தெளிவாக சொல்றார். நான் கூட சொன்னேன், என்னங்க முதலமைச்சராக இருந்து இப்படி அடிக்கிறீங்களே. அரசாங்கம் சொல்றார், நாங்கள் டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல். இன்னைக்கு சொல்லியிருக்கார், தமிழ்நாடு தனிக்காட்டு ராஜாங்களை ஒன்றும் பண்ண முடியாது இருக்கார். ஐம்பத்தாறு இன்ச்சு Modi முடிக்கிறார். என்ன காரணம்? ஒரு அறுபது கிலோ எடை கொண்ட முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வந்து இவ்வளவு பேசுறாரு, என்ன காரணம்? அது வெறும் உருவம் அல்ல, அது வெறும் முதலமைச்சர் பதவி அல்ல. அவருக்கு பின்னால் பெரியார், அண்ணா, கலைஞர், திராவிட தத்துவம் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். உன்னால ஒண்ணும் பண்ண முடியாது. அப்போ பெரியாரை நீர்த்து போக விடவில்லை இந்த இயக்கம், அண்ணாவை மறந்து விடவில்லை இந்த இயக்கம். கலைஞர் கூர்மைப்படுத்தினாரே, எதற்கும் எதற்காகவும் கொள்கையை விட்டுக் கொடுக்காமல் வாழ்ந்தாரே கலைஞர். நான் கடவுள் நம்பிக்கிற தம்பிமாரெல்லாம் பார்க்கிறேன், ஆனா எனக்கோ கலைஞருக்கோ கடவுள் மேல அக்கறை நம்பிக்கை இல்லை. தன்னுடைய இறுதி நாளில் அவருக்கு துணையாக இருந்த நித்யா தலைவர் நல்லா உடம்பு சரியாகி வரணுங்கிறதுக்காக போய் விபூதி வச்சு விட்டாங்க கொஞ்சோண்டு. இவருக்கு தெரியல, கழிவறை கூட்டிட்டு போடான்னு இருக்காரு. கூட்டிட்டு போயிருக்கான். அங்க கண்ணாடியை பார்த்துருக்காரு, பொட்டு இருந்திருக்கு. டேய், இது யார் வேலை? உனக்கு நம்பிக்கை இருந்தா நீ வச்சுக்க, எனக்கு தலைவர் பெரியார், எனக்கு தலைவர் அண்ணா, என் கொள்கையை நான் மாற மாட்டேன் சாகிற வரைக்கும். நான் மனிதர்களை நேசிக்கிறேன், தாழ்த்தப்பட்ட நேசிக்கிறேன், பிற்படுத்தப்பட்ட நேசிக்கிறேன், இஸ்லாமியர்களை நேசிக்கிறேன், எல்லோரும் சமம் என்ற எல்லாவற்றையும் நான் நேசிக்கிறேன். அந்த கொள்கையை எதிர்க்கிற எவனையும் நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன், கடவுளாக இருந்தாலும் ஒப்புக்கொள்ள மாட்டேன் சொன்னவர் கலைஞர். இதை நீர்த்து கொள்ளாமல் பார்த்துக் கொள்கிற யார் ஒருவரோ அவர்தான் இந்த இயக்கத்துக்கு தலைவராக வரணும். இன்னைக்கு என்ன பெரிய ஆபத்து தெரியுமா? இன்னைக்கு கூட ஒரு இன்டர்வியூ சுதர்சனம் இருந்தார், இன்டர்வியூ கலைஞருடைய கடைசி நாள்கள் தந்தியில் ஒரு இன்டர்வியூ கேட்டால் கொடுத்துட்டு தான் வந்தேன். நீங்க நல்லா நினைச்சு பாருங்க, நம்ம எங்க தெரியுமா இருக்கோம்? பெரியார் என்கின்ற ஒற்றை மனிதர் என்ன வேணாலும் செய்வார், பிள்ளையார் சிலை உடைப்பார், ஒருத்தரும் கேட்க முடியாது. ராமர் படத்தை போட்டு எரிப்பார், கேட்க முடியாது. தேசிய கொடி என் கோவண துணினார், ஒண்ணும் பண்ண முடியல. தேச படத்தை எரித்தார்.
அரசியல் சட்டத்தை எரித்தார், கலகம் செய்தார். எதற்காக? இந்த இனம் வாழ வேண்டும் என்பதற்காக. நான் என்ன வேணாலும் செய்வேன் தமிழனுக்காக, சூத்திரனுக்காக, நாடாருக்காக, முக்குளத்தோருக்காக, முதலியாருக்காக, கவுண்டருக்காக, செட்டியாருக்காக, பறையருக்காக, பல்லருக்காக, அருந்ததியருக்காக, பிராமணர் அல்லாத சமுதாயத்திற்காக, திராவிட மக்களுக்காக. என்னுடைய போராட்ட முறையில வேறுபாடு இருக்கலாம். அவர் ஒன்றும் பண்ண முடியலையே. யாராச்சும் போய் ஒரு ஜட்ஜு வந்து பிராமணர், இவர் மேல வழக்கு முடிஞ்ச பிற்பாடு கேட்கிறார், ஜட்ஜு கேட்கிறார், ஐயா ராமசாமி உங்களுக்கு தண்டனை தர போறேன், ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா அப்படின்னு. யாராச்சும் சொல்லுவாங்களா? படிச்சு பாருங்க. நீதிபதி அவர்களே, நீங்கள் பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவர், எனக்கு தண்டனை கொடுப்பீங்கன்னு தெரியும், எவ்வளவு மன திருப்தியா அதிகமாக கொடுக்க முடியுமோ அம்புட்டு கொடுங்க, அம்புட்டு கொடுங்க சொல்ல வருங்க. நீதி கெட்டது யாரால்? புத்தகம் போட்ட அந்த மனுஷன் நீதி கெட்டது யாரால் உங்களான்னு சொன்னார். சொல்ல முடியுமா? அரசாங்கத்தை எதிர்த்தார், ராணுவத்தை எதிர்த்தார், எல்லாத்தையும் எதிர்த்தார், கடவுளை எதிர்த்தார், எல்லாத்தையும் எதிர்த்தார், மூட பழக்க வழக்கங்கள் அத்தனை எதிர்த்தார். அந்த மூர்க்கம் கலைஞரிடம் இருந்தது. அந்த மூர்க்கம் இன்றைக்கு இந்த தலைவரிடம் இருக்கிறது. ஆனா என்ன பயன்னு கேட்டீங்கன்னா, இதை அப்படியே விட்டுட்டா போயிடும். ஏன் மீண்டும் ஒரு முதலமைச்சராக என்று விரும்புகிறோம் என்றால் என்ன, சுதர்சன் திரும்ப எம்எல்ஏ ஆகணும், வாய்ப்பு இருந்தால் மந்திரி ஆகணுங்கிறதுக்காக, புழல் நாராயண மேயர் ஆகணும்னு நினைக்கிறோமா? ஆசை இருக்கலாம், தப்பு கிடையாது. மோகன் ஒரு எம்எல்ஏ ஆகக்கூடாதா? ஏன் இருக்கக்கூடாதா? இப்போ நானும் மந்திரி ஆகிட்டேன்ல, இருக்கலாம். எல்லாத்தையும் ஆசை இருக்கணும்ல. எல்லாவற்றுக்கும் ஆசைப்படு படுன்னு தான் தப்பு கிடையாது. வாய்ப்பு வரும்போது செஞ்சுக்க வேண்டியதான். ஆனால் அதுவா முக்கியம். நான் எப்படி பார்க்கிறேன் தெரியுமா? இந்த உதயநிதி ஸ்டாலின் டெப்டி சிஎம் உட்பட அவ்வளவு பெரிய பெரியார் இருந்தார். அன்றைக்கு ஆர் எஸ் எஸ் இல்லை நாடாளுமன்றத்தில். பெரியார் இந்த மண்ணிலே மூத்திரச்சட்டியை சுற்றி கொண்டு வந்தார். மதம் வேண்டாம், கடவுள் வேண்டாம், எனக்கு மனிதன் தான் வேண்டும். என்னுடைய கருத்துக்களை ஒப்புக்கொள்ளாவிட்டால் அரசாங்கத்தை எதிர்ப்பேன், ஜெயில போடுறியா போட்டுக்க, எல்லாம் செஞ்சார். ஆனால் அவ்வளவு பெரிய தலைவர், தத்துவத்தை தந்த தலைவர் இருக்கிற போது தமிழ்நாட்டுக்கு ஆபத்தில்லை. ஒரு எம்பி நாடாளுமன்றத்தில் இல்லை. ஆர் எஸ் எஸ்க்கு பிஜேபி ஒரு எம்பி இல்லை. அண்ணா ஆட்சி பொறுப்புக்கு வந்தார், நாடாளுமன்றத்திற்கு அவரே போனார். I belong to Dravidian stock, நான் திராவிட மரபினத்தை சார்ந்தவன், நீங்களும் நானும் ஒண்ணு அல்ல. கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் தாயே தமிழே உன் உதிரத்தே உதித்தெழுந்தே ஒன்று பல ஆயிரம் என்று சொன்னார்களே. கன்னடம் மலையாளம் துளுலாம் தமிழிலிருந்து போடுச்சு. நாங்கள் திராவிட குடும்பம், நீங்க ஆரிய குடும்பம். உங்களுக்கு சமஸ்கிருதம், எங்களுக்கு தமிழ். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்று சொன்னது நாங்க. யாதும் ஊரே யாவரும் கேள்வி சொன்னது நாங்க. எல்லோரும் படி என்று சொன்னது நாங்க. நீ ஜாதியை பிரிச்ச, படிக்காத என்ன, நீ தீண்டத்தகாதவன் என்ன, நீ சூத்திரன் என்ன. காந்திக்கு என்ன தெரியுமா? மயிலாப்பூர் சீனிவாசன் காங்கிரஸ் தலைவர். நான் சொல்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல மகாத்மா காந்தி சென்னை வந்தால் சீனிவாசன் வீட்டில், ஐயர் வீட்டில், காங்கிரஸ் கட்சி தலைவர் வீட்டில் திண்ணையில் தான் படுக்கணும். நான் சொல்றதா பொய்யில புத்தகம் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் மகாத்மா காந்தி சென்னைக்கு வந்தால் இங்க சீனிவாச ஐயங்கார், மயிலாப்பூர் சீனிவாச ஐயங்கார் காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர், அவர் வீட்டில் திண்ணையில தான் இடம்.
இருபத்தி ஏழுல தான் சுயமரியாதை வருது. பெரியார் அடிக்கிற அடியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு திரும்ப பெரியார் வர்றார், காந்தி வர்றார், கஸ்தூரிபா காந்தி மனைவி அழைச்சிட்டு வர்றார். இங்க போராட்டம் தூக்கிட்டு நிற்கிது பெரியாரால. நைஸா ஐயர் சொல்றார், நீங்க திண்ணெல்லாம் படுக்காதீங்க, நான் ஒளிஞ்சிருவேன், எங்க பெரியார் இருக்காரு, வீட்டுக்குள்ள வந்து படுங்க. மகாத்மா காந்தியை வீட்டுக்குள்ள உட்கார வச்ச இயக்கம், படுக்க வச்ச இயக்கம் எங்க இயக்கம்டா? மகாத்மா காந்திக்கு தேசப்பிதாவுக்கு எந்த நிலைமை? இப்ப என்னமோ குறுக்கு சால் ஓட்டுறான். திராவிட இயக்கம் என்ன செய்து விட்டது? நேற்று வரைக்கும் கேமரா முன்னாடி வெளியே வந்து பேசுறாங்க எங்களை பார்த்து. எங்களுக்கு இருக்கிற திமிரு என்ன தெரியுமா? மந்திரியா இருந்தோம்னா, எம்பியா இருக்கோம்னா, எங்களுக்கு இருக்கிற திமிரெல்லாம் பெரியார், அண்ணா, கலைஞர், முத்துவேல் கருணாநிதி, ஸ்டாலின் இந்த இயக்கம். இந்த திமிரு இருக்கிற வரைக்கும் எங்களை யாவனும் ஒன்றும் பண்ண முடியாது. நாங்கள் நாங்களாக தான் இருப்போம். அந்த தைரியத்தை வர வைத்தவர் தலைவர் பெரியார் இருக்கிற போது அந்த ஆபத்து இல்லை. அண்ணா நாடாளுமன்றத்தில் முடிங்க நாங்கள் தனின்னு சொன்னார். அப்ப கூட அந்த ஆபத்தில் ஒரு ரெண்டு எம்பி. கலைஞர் வந்தார், நூறு எம்பி. வாஜ்பாய் பிரதமர், நாங்கள் கூட்டணி வச்சோம். ஆனா என்ன சொன்னோம்? தம்பி நீ குடிகாரன் எனக்கு தெரியும், என்னோட இருக்கிற வரைக்கும் சாராயத்தை தொடர். பிஜேபி மதவாத கொள்கை தெரியும், உங்களோடு நாங்கள் வர தயார். ஒரு அரசியல் நெருக்கடி, காங்கிரஸ் எங்கோடு இல்லை. வாஜ்பாய் அவர்களை உங்களோடு கூட்டணி வைக்க தயார். ஆனால் மசூதி இருந்த ராமர் கோவில் கட்டக்கூடாது அயோத்தியில், ஒரு கண்டிஷன். காஷ்மீருக்கு வழங்கப்பட்ட சிறப்பு அதிகாரம் கை வைக்கக்கூடாது, அரசியல் சட்டம் முன்னூத்தி எழுபது. இஸ்லாமியர்களுக்கு பொது சிவில் சட்டம் கொண்டு வரக்கூடாது, அவர்களுக்கென்று தனித்த உரிமை இருக்கிறது. இந்த மூணுலையும் நீ கை வைக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணி கையெழுத்து போட்டீங்கன்னா நான் வர்றேன். வந்தாங்க, போனோம். அப்ப பெரியார் இருக்கிற போது மதவாதம் இல்லை, அண்ணா இருக்கிற போது அரசியல் மதம் கோலோச்சவில்லை, வாஜ்பாய் இருந்த போது மதத்தை நாங்கள் கட்டுப்படுத்தி வைத்திருந்தோம். ஆனால் பெரியார் இல்லை, கலைஞர் இல்லை, அண்ணா இல்லை. இன்றைக்கு ருத்ரதாண்டம் ஆடும், ருத்ரதாண்டம் ஆடும். நான் திறந்த இந்த மைதானத்தில் பெண்கள் வந்திருக்கிறார், அவர்களுக்காக சொல்லுகிறேன். பில்கிஸ் பானுன்னு ஒரு பொண்ணு குஜராத்தில். பில்கிஸ் பானு இஸ்லாமியாக பிறந்ததுதான் தப்பா? நான் என்ன வரங்கட்டு பிறந்தனா? நான் ஆயுதலாடருக்கு பிறக்கணும்னு சுதர்சன மனு போட்டாரா? நான் வன்னியரா பிறக்கணும்னு? புலநாராயணன் போட்டியா மனு? நீ போட்டியா மனு? இந்த ஜாதியில் இப்படிதான் பிறக்கணும். டேய், எங்களை கேட்காம கொடுக்கப்பட்ட ஜாதி. கல்வி நான் பெற்றுக்கொண்டது, பணம் நான் சம்பாதித்தது, ஒழுக்கம் நான் சம்பாதித்தது, சாதி மயிர் நான் சம்பாதிக்கல, எவனோ கொடுத்தது, நான் பொறுப்பல்ல. ஆனா பில்கிஸ் பானு ஒரு முஸ்லீமா பிறந்த பொண்ணு, ஒரு மூணு மாத கர்ப்பிணி, கையில மூணு வயசு குழந்தை, குடும்பத்தோட ஏழு பேர் நடந்து போறாங்க. நல்லா கவனிங்க பெண்கள். திடீர்னு வர்றான் பத்து பேர், காவி தட்டை காவி துண்டை போட்டுக்கிட்டு, ஜெய் ஸ்ரீராம், பாரத் மாதாக்கு ஜெய்.
வந்து அந்த கும்பலை அப்படியே அடிச்சு நொறுக்குறான். அந்த பொண்ணை மட்டும் அஞ்சு பேர் கூட்டிட்டு போறாங்க. அந்த குழந்தை அழுகுது, என்னை விட்டுருங்கன்னு கதறுது அம்மா, மூணு மாசம் கர்ப்பிணி. அந்த குழந்தைய தூக்கி, மூணு வயசு குழந்தைய காலை பிடிச்சி தூக்கி செதறத்தாங்க உடைக்கிற மாதிரி ஒரே அடி பாறையில் மண்டை சுத்துக்குன்னா போச்சு. ஐயா என் குழந்தைய கொல்றீங்கன்னு கேட்டுச்சு அம்மா. அந்த அம்மா அந்த அம்மா அந்த அம்மாட்ட சொன்னானுவ, அந்த குழந்தை இருந்தால் எங்களுக்கு இடைஞ்சல்னு சொல்லி மறைவாக கூட்டிட்டு போய் அஞ்சு பேரும் கற்பழிச்சான். அஞ்சு பேரும் கற்பழிச்சான். ரெட்டை ஆயுள் தண்டனை கொடுத்தார்கள். அந்த ஆயுள் தண்டனையை Modi அரசாங்கம், Modi முதலமைச்சராக இருந்து குஜராத்தில் அவர் பிரதமராக இருக்கிற போது, இன்னமும் இவங்களுடைய ஆளுங்க முதலமைச்சராக இருக்கிற போது அமைச்சரவையை கூட்டி இந்த கொலையை செய்தவர்கள் பிராமணர்கள், தேசபக்தி உள்ளவர்கள், அந்த தண்டனையை குறைத்து விடலாம், விடுதலை செய்யலாம் தீர்மானம் போட்டான். விடுதலை பண்ணாங்க. உச்ச நீதிமன்றத்துக்கு தாங்கல. என்னடா அயோக்கியத்தனம், ஒரு காட்டு மிராண்டித்தனம். ஒரு இஸ்லாமாக பிறந்ததுக்காக ஒரு பொண்ணை நடு ரோட்டில் இப்படி கற்பழிச்சு அந்த குழந்தையை கொன்றிருக்கீங்க. கேட்டா நல்லவன் பிராமணருங்க, உங்க தீர்ப்பை ஒத்துக்க முடியாது. சுப்ரீம் கோர்ட் திரும்ப உள்ள போட்டாங்க. இந்த கொடுமையை ஆதரித்த இயக்கம் Modi யினுடைய இயக்கம் பிஜேபி. இதை யார் தட்டி கேட்கறது? இதை யார் தட்டி கேட்கறது? நாடாளுமன்றத்தில் ஒன்றும் இல்லைங்க, இவ்வளோ எம்பி இருக்காங்கல்ல, நாடாளுமன்றத்தில் கனிமொழின்னு பேரை சொல்லு, டிஆர் பாலுன்னு பேரை சொல்லு, ஏ ராஜான்னு பேரை சொல்லு, பிஜேபிக்காரன் ஒன்று விட்டு ஓடியாரான், ஓடியாரான் உள்ள. என்ன நாங்கள் என்ன துப்பாக்கி வச்சுட்டா போகிறோம், நாங்கள் என்ன குண்டு வச்சுட்டா போகிறோம், நாங்கள் எந்திரிச்சு பேசுகிறோம், ஏன் எல்லாம் ஓடியாரான்? எங்கள் கையில் இருக்க மூணு நாலு குண்டு இருக்கு. பெரியார்னு ஒரு அணுகுண்டு இருக்கு, அண்ணான்னு ஒரு கண்ணீர் குண்டு இருக்கு, கலைஞருங்கிற ஒரு பெரிய வெடிகுண்டு இருக்கு, எல்லாத்துக்கும் தாண்டி ஸ்டாலின்ங்கிற ஒரு மிகப்பெரிய பேர் ஆயுதம் இருக்கு. இதெல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சுதான் எங்கள்கிட்ட ஒடியாரான். திராவிட முன்னேற்ற கழகம் இல்லை என்றால் இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் என்ன எத்தனை பேருக்கு தெரியுமா பேச முடியும்? ஆக இப்படிப்பட்ட ஒரு இயக்கம் பெரியார் இருக்கிற போது சந்திக்காத ஆபத்தை, அண்ணா இருக்கிற போது சந்திக்காத ஆபத்தை, கலைஞர் இருக்கிற போது சந்திக்காத ஆபத்தை ஒற்றை மனிதனால் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற மாமனிதர் இன்றைக்கு இந்தியாவை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார், அரசியல் சட்டத்தை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார். இவருக்கு பிறகு என்ன ஆகுங்கிற பயம். அப்பதான் முளைத்தது இந்த விடிவெள்ளி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய பிள்ளை உதயநிதி ஸ்டாலின். அதே மாதிரி நான் சனாதனுக்கு மண்டியிட மாட்டேன், இந்துத்துவ கொள்கைக்கு ஒப்புக்கொள்ள மாட்டேன், அரசின் தத்துவம் எங்களுக்கு உடன்பாடு அல்ல, சனாதனத்தை நான் பேசினேன் என்பதற்காக உச்ச நீதிமன்றத்தில் வழக்கா, இந்தியாவில் இருக்கிற பத்துக்கும் மேற்பட்ட நீதிமன்றத்தில் வழக்கா? எல்லாம் என்ன சொன்னா தெரியுமா? இனிமேல் முடிஞ்சு போச்சு உதயநிதி. ஒரிசா கோர்ட்டில் ஒரு நாளைக்கு கூப்பிடுவான், மத்திய பிரதேச கோர்ட்டில் ஒரு நாள் போவான், அங்கே போவான், காஷ்மீருக்கு போவான், இங்கே தான் மந்திரி, அங்கெல்லாம் எந்திரி, ஒன்றும் பண்ண முடியாது, அங்கே போய் நிற்பாருன்னு. நீ இருபத்தஞ்சு கோர்ட்டில் கேஸ் போடு, நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், மண்டியும் போட மாட்டேன், தயார் சொன்னவர் இவர்.
அப்ப பெரியார் எங்கேயோ உள்ள இருக்கார், அண்ணா எங்கேயோ உள்ள இருக்கார், கலைஞர் எங்கேயோ உள்ள இருக்கார், ஸ்டாலின் இன்னமும் இயக்கி கொண்டிருக்கிறார். ஒண்ணு வேணாங்க, நான் இன்னும் இன்னும் பெருமையா சொல்றேன். நம்ம முதலமைச்சரே கூட உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை ஏற்றுக்கொள்கிறேன்ட்டார். எப்ப தெரியுமா? அயோத்தி ஜட்ஜ்மெண்ட் வந்தப்ப. அயோத்தியில் ராமர் கோயில் கட்டிக்கொள்ளலாம் ஜட்ஜ்மெண்ட் வந்துச்சு. எனக்கு அது உடன்பாடு இல்லை, ஆனா பேச முடியல. அவர் முதலமைச்சர். உச்ச நீதிமன்றம் சொன்னா கேட்க வேண்டியதானு போயிட்டாங்க எல்லாமே. நான் மட்டும்தான் முறுமுறுன்ட்டு இருந்தேன். கொஞ்ச நாள் கழிச்சு தம்பிகிட்ட கேட்டாங்க, உதயன்ட்ட, அயோத்தி தீர்ப்புன்னு உச்ச நீதிமன்றம் சொன்னாலும் ஏற்க மாட்டேன், தப்புன்னு. நான் நாடாளுமன்றத்தில் சொன்னேன், என்னடா ஒரு அயோக்கியத்தனம், அஞ்சு ஜட்ஜு ஆறு ஜட்ஜா சுத சுதர்சனி வக்கீல், அஞ்சு பேரோ ஏழு பேரோ சரியா ஞாபகம் இல்லை, மசூதியை இடிச்சது தப்புன்னு ஏற்கனவே தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. மசூதியை இடிச்ச அத்வானி மேல கேஸ் போட்டாங்க. இடிச்சப்ப தொண்ணூத்தி நாலுல இடிச்சது தப்புன்ட்டான். இருந்தது உண்மை, அதை ஏன் இடித்தீர்கள், தவறுதான். அப்புறம் பத்து இருபது வருஷம் கழிச்சு அங்க கோயில் கட்டிக்கிறாங்களாம். ஒரு ஜட்ஜ்மெண்ட் வருது. நான் வக்கீல், சுதர்சன் வக்கீல். ரெண்டு ஜட்ஜ் இருந்தா, மூணு ஜட்ஜ் இருந்தா, நாலு ஜட்ஜ் இருந்து ஒன்னே கொடுத்தா ரெண்டு தான் நடக்கும். சுதர்சனம் சொல்றேன் சரியான்னு சொல்லு. மூணு ஜட்ஜ் இருக்காங்க ஒரு பெஞ்சில், ரெண்டு பேர் ஒன்று சொல்றாங்க, ஒருத்தர் இல்லை நான் ஒத்துக்கலன்னு எழுதலாம், எல்லாமா டிசன் நோட். அப்போ மூணு ஜட்ஜ் ரெண்டு ஜட்ஜ்மெண்ட் வரும். நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சொல்றோம், இந்த ஒருத்தர் மாறுபடுறாரு. நாலு பெஞ்ச் இருந்து வச்சுங்க, ரெண்டு பேர் ஒன்று சொல்றாங்க, ரெண்டு பேர் ஒன்று சொல்றாங்கன்னா அது இன்னொரு பெஞ்சுக்கு போகும். ஆனா யார் என்ன எழுதுனாங்கிறதுக்கு ரெக்கார்டு இருக்கணும். அஞ்சு பேரும் சேர்ந்து ஆர்குமெண்ட்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு இல்லை நாங்கள் இப்படித்தான் முடிவு செய்திருக்கிறோம்னா அந்த ஜட்ஜ்மெண்ட்டை யாராவது ஒருத்தர் எழுதணும். இந்த அஞ்சு பேர் முதல்ல இருக்க அஞ்சு பேர் பெஞ்சில் வச்சுங்க, நாராயணனோ மோகனோ அவரோ வட்ட செயலாளர் என்ன சொல்லணும்னா, இல்லை நமக்கு உடன்பாடு தானே, புலன் நாராயணன் நீங்கள் எழுதுறீங்களா, சதர்சன் நீங்கள் எழுதுறீங்களா அப்படின்னு சுதர்சனை எழுதி சுதர்சனை கையெழுத்து போட்டு மீதி நாலு ஜட்ஜும் இதை ஒப்புக்கொள்கிறோம்னு எழுதணும். ஜட்ஜ்மெண்ட் யார் எழுதுனான்னு தெரியணும், அப்புறம் தான் ஒத்துக்கிட்ட ஜட்ஜ் கையெழுத்து போடணும். ஆனால் அயோத்தி தீர்ப்புக்கு வந்த ஜட்ஜ்மெண்ட் அனாதை ஜட்ஜ்மெண்ட், யார் எழுதுனாங்கன்னு இது வரைக்கும் தெரியாது. அஞ்சு பேர் கையெழுத்து போட்டிருக்காங்க, எழுதுறது யார் இது வரைக்கும் தெரியல. அஞ்சு பேர்ல யார் இந்த ஜட்ஜ்மெண்ட் எழுதுனீங்க தெரியல. இப்படி நீதித்துறையின் வரலாற்றில் இல்லவே இல்லைன்னு காரித்து போறா எல்லாரும். நீதிமன்றம் சொல்லிவிட்டது ஏற்றுக் கொண்டுகிறேன் என்று எல்லோரும் நூத்தி நாற்பது கோடி பேர் சொல்லிட்டான். ஒரே ஒரு குரல், உச்ச நீதிமன்றம் சொன்னாலும் தவறு என்று சொன்ன ஒரு குரல், என் அருமை தம்பி உதயநிதி ஸ்டாலின் குரல். நடக்குது நடக்கல சொல்றதுக்கு ஒரு தைரியம் வேணும்ல. எனவே தான் சொல்லுகிறேன், இந்த ஆட்சி மீண்டும் வர வேண்டும் என்பதற்காகவோ அல்லது இங்கெல்லாம் எம்எல்ஏ ஆகணுங்கிறதுக்காகவோ அதெல்லாம் வரணும், வந்தால் தான் அந்த நாட்டை காப்பாற்றலாம், மொழியை காப்பாற்றலாம்.
கிறிஸ்தவர்களை காப்பாற்றலாம், இஸ்லாமியர் காப்பாற்றலாம். இந்துக்கள் இவங்க சொல்லிக்கிறாங்களே, எந்த இந்து? நம்ம சொல்றதுக்கு இந்து. ஆயிரம் வருஷம் எங்களை படிக்காம விட்டீங்களா, நாங்களும் இந்து. ஆயிரம் வருஷம் படிச்சு விட்டு தின்னுட்டு அலையிறீங்களே, நீங்களும் இந்து. கேட்டா இந்தும்பீங்க. இந்த பாமர இந்துக்களுக்காக, படிக்காத இந்துக்களுக்காக, ரெண்டாயிரம் ஆண்டுகள் பரிதவித்துக் கொண்டிருக்கின்ற எல்லாவற்றையும் இழந்திருக்கிற இந்துக்களுக்காக போராடுகிற இயக்கம் இந்த இயக்கம். தாழ்த்தப்பட்டவனுக்கு, பிற்படுத்தப்பட்டவனுக்கு, கிறிஸ்தவனுக்கு, இஸ்லாமியர்களுக்கு, மொழி சிறுபான்மை மக்களுக்கு போராடுகின்ற இயக்கம் இந்த இயக்கம். இந்த இயக்கத்தினுடைய தத்துவம், சித்தாந்தம், கொள்கை நீர்த்து போகாமல் இருக்கிற ஒரு மாபெரும் இளைஞனை நாம் தூக்கி சேர்க்க வேண்டும். வாழ்க உதயநிதி. வணக்கம்.